விஜய் எங்க கூட்டணிக்கு வருவார், விஜய் எங்க கூட்டணிக்கு வருவார், விஜய் எங்க கூட்டணிக்கு வந்தா இந்த என்டிஏவே டோட்டலா வீக்கா அதை காமிக்கலையா? கெஞ்சுற மாதிரி இல்லையா அது? இது ரொம்ப இன்ஃபேக்ட் அம்மா பிச்சை தான் கேட்கல.
விஜய் இல்லைன்னா உங்களால வர முடியாதுன்னு நீங்களே ப்ரொஜெக்ட் பண்ணீங்க, நாளைக்கு விஜய் வரலன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் எந்த தைரியத்துல எந்த நம்பிக்கையோட போய் மக்களை நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க?
ஆனா இப்போ இதுல வந்து நம்ம தண்ணீர் பந்தலை பத்தி பேசணும். ஒரு ரிப்போர்ட் வந்து எல்லாருமே கொடுக்குறாங்க. Tamilnadu முழுக்க இருக்கிற எல்லா எம்எல்ஏ சீட்டு, எல்லா ஊராட்சி, எல்லா வார்டு, எல்லா ஒன்றியத்திலையும் விஜய் அவர்கள் தண்ணீர் பந்தலை வச்சிருக்காருன்னு ஒரு ரிப்போர்ட் இருக்கு. ரைட். விஜய்க்கு ஓட்டு வருது ஓட்டு வருது அப்படின்றதுல எல்லாருமே சொல்ல ஓட்டு போகுது, விஜய்க்கு நல்லா ஓட்டு வாங்க நல்லா ஓட்டு வாங்கலாம் சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. பட் அதற்கான எஃபர்ட் விஜய் சைட்ல இருந்து இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். அந்த எஃபர்ட் வந்து என்டிஏ இல்லையோ?
இல்ல, Vijay is a new phenomena. அதாவது விஜயை வந்து எந்த அளவுக்கு நம்ம சீரியஸா எடுத்துக்கணுங்கிறத வந்து நான் போக போக தான் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்லைக் அதர் அனலிஸ்ட் நான் வந்து I don't want to jump into the gun. அது நான் வந்து ரொம்ப குறிப்பா நான் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் வந்து ஒரு அன்டெஸ்டட் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். விஜயை நீங்க டிஸ்கவுண்ட்டும் பண்ண முடியாது, that is another point. விஜயை வந்து நீங்க ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நம்ம வந்து கையை கழுவிட்டு போகவும் முடியாது. இல்ல விஜய் தான் அப்படியே வந்து மாத்திர போறாரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸ்டில் டைம். ஏன்னா டைம் போக போக அவருடைய அந்த அப்ரோச் டுவர்ட்ஸ் பப்ளிக் இஷ்யூஸ் எந்த அளவு இருக்கு, அது பப்ளிக் எப்படி ரிசீவ் பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த மக்களுடைய மூடு, அந்த பல்ஸுங்கிறது அமையும். அதை கரெக்டா நம்ம அனலைஸ் பண்ண முடியும். இப்ப ரொம்ப கஷ்டம். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, விஜய் வந்து he has only positioned himself. நான் யாரோட கூட்டணி இருப்பேன், யாரோட கூட்டணி இருக்க போறது இல்லை, என்னுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதுல ஒரு ப்ராடர் அண்டர்ஸ்டாண்டிங் அவருக்கு இருக்கு. மத்தபடிக்கு பாத்தீங்கன்னா இப்போ நீங்க பாக்குறீங்க இந்த தண்ணீர் பந்தலா இருக்கட்டும், பாக்கி எல்லாம் everything is in loose ends. ஒரு கட்சிக்கு வந்து முக்கியமாக தேவை ஒரு கட்டமைப்பு, ஒரு ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த். அது எப்ப அமையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, when you have a strong office bearers. அது வந்து முதல் கட்டம் வந்து அந்த கட்சியுடைய தலைமை, அதுக்கப்புறம் ரெண்டாம் கட்டம், மூணாம் கட்டம்ங்கிறது வந்து வேரூன்றி போய் கடைசி கிளை லெவலுக்கு வந்து இருக்கணும். அப்பதான் ஒரு சேலஞ்சஸ வந்து நீங்க வந்து ஃபேஸ் பண்ண முடியும், அந்த வெற்றியை வந்து நீங்க பெற முடியும், அந்த ஓட்டர்ஸ் வந்து பூத் வரையும் கொண்டு வந்து ஓட்டு போட வைக்க முடியும். ஏன்னா it's very very rare. உங்களுக்கு வந்து ஒரு சில ஏரியாஸ்ல மட்டும் சில வெற்றிகள் கிடைக்கும், சில ஓட்டு கிடைக்கும். ஸோ எல்லாருக்கும் வந்து ஒரு வித்தியாசத்தை நீங்க பார்க்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் ஆம் ஆத்மி கட்சி ஆக முடியாது. ஆம் ஆத்மி பார்ட்டி வந்ததுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, அவரு கூட கட்சி ஆரம்பிச்ச போது old BJP and Congress MLAs, ex MLAs வந்து and he started with a very small state like Delhi. So அதனாலதான், இல்லைன்னா இப்ப முதல்ல அவர் எடுத்த எடுப்புலயே ஒரு யூபிலயோ பீகார்லயோ ட்ரை பண்ணியிருந்தாருன்னா பெரிய பிரச்சனை ஆயிருக்கும். So when Vijay is coming to Tamilnadu, it's having very long way to go.
பட் we cannot, ஏன்னா மக்களுடைய அந்த கோபம், அந்த ஆன்டி இன்கும்பன்சியோடைய எக்ஸ்டென்ஸ் எப்படி இருக்குங்கிறத வந்து அதை பொறுத்து விஜயோடைய வெற்றி விஜயோட வெற்றியாக மட்டும் பார்க்கப்படாது. அந்த அளவுக்கு ஏடிஎம்கே மீது உள்ள அதிருப்தியும் அதற்கு ஒரு காரணமாக அமைய வாய்ப்பு. ஸோ அதை எப்படி வந்து இப்ப இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் என்டிஏ அவங்க பயன்படுத்திக்கிறாங்களா, இல்ல புதுசா வர விஜய் அதை ஷேர் பண்றாராங்கிறத நம்ம பொறுத்து
சார், விஜய் தரப்புல இருந்து ஒரு விஷயத்துல கிளியரா இருக்காங்க. பாஜக இருந்தா அந்த அலையன்ஸ்ல நம்ம இல்ல, திமுக இருந்தா அந்த அலையன்ஸ்ல இல்ல. ஆனா அதிமுக பத்தி அவங்க எதுவுமே பேசல. Still they have not open their mouth, right? பாஜக இருப்பதனாலதான் நான் அந்த அலையன்ஸை டிஸ்கவுண்ட் பண்றேன், திமுக அலையன்ஸ்ல நான் சேர மாட்டேன். சோ அவங்க ரெண்டு எதிரி, அதாவது சென்ட்ரல்ல ரூல் பண்ற பார்ட்டி எதிரியா நினைக்கிறாங்க தமிழக அரசியல் காலத்துல, ஸ்டேட்ல ரூல் பண்ற பார்ட்டியும் எதிரியா நினைக்கிறேன். ஸோ டபுள் ஆன்டி இன்கம்பன்சி நம்ம வாங்கணுன்ற ஒரு ஐடியால அவங்க they are moving forward. Vijay எங்க பார்த்தாலும் நாங்க இருக்க மாட்டோம், இருக்க மாட்டோம், கூட்டல இருக்க மாட்டோம், இருக்க மாட்டோம்னு சொல்றாங்க. ஆனா வேற இந்த சைட்ல விஜய் எங்க கூட்டணிக்கு வருவார், விஜய் எங்க கூட்டணிக்கு வருவார், விஜய் எங்க கூட்டணிக்கு வந்தா இந்த என்டிஏவே டோட்டலா வீக்கா அதை காமிக்கலையா, கெஞ்சுற மாதிரி இல்லையா அது? இது ரொம்ப இன்ஃபேக்ட் அம்மா பிச்சை தான் கேட்கல சார், இந்த வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பாக்குறேன், பட் ஸ்டில் அந்த வார்த்தையை யூஸ் பண்ண வச்சுட்டாங்க என்ன இன்னைக்கு. எங்க யாருமே வந்து விஜய் எங்க கூட வருவார், விஜய் எங்க கூட வருவார், விஜய் எங்க கூட வருவார்னா இது என்டிஏ அவ்வளவு வீக்கா காமிக்குதுல்ல.
இல்ல, இது ஒரு கண்டிப்பா வந்து ஒரு வீக்னஸோட ஒரு வெளிப்பாடா தான் நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு அரசியல்ல பாத்தீங்கன்னா ஐடியாலஜிக்கலி ஒரு ஓரியன்டட் பார்ட்டிஸ் வந்து என்னைக்குமே நீங்க எதிர்கட்சியாக சித்தரிக்கப்படுவாங்க. DMK is an ideologically oriented party, BJP is also an ideologically oriented. Ideology இல்லாத அல்லது ஐடியாலஜி ரொம்ப இன்க்ளினேஷன் இல்லாத ஒரு கட்சிகளை வந்து யாருமே வெறுக்க மாட்டாங்க. ADMK is one such party. ADMK வெறுக்கிறதுக்கு எந்த விதமான காரணங்களும் கிடையாது. BJP யோட இருக்காங்கிறது வெறுப்புக்கு ஒரு காரணமா இருக்க முடியாது. அந்த கட்சியில வந்து அதுக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்கு, அது ஆரம்பிக்கப்பட்ட சூழ்நிலை வேறு, அதுல வந்த லீடர்ஸ் உடைய தன்மை வேறு, அதுல எமர்ஜ் ஆகிட்டு இருக்கிறவங்களோட தன்மை வேறு, கேடர்ஸ் உடைய மைண்ட் செட் வேறு, எல்லாமே வேறு. அப்படிங்கிற போது அதை வெறுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இல்லை. இன்னொரு ஒரு புத்திசாலியான அரசியல்வாதி என்னைக்குமே எல்லா கதவையும் அடைச்சு வைக்கும். So they use to keep the doors and windows open in politics, ஏன்னா ஃபியூச்சருக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிற காரணத்துக்காக. ஸோ அந்த ஒரு ரீசன்ல பாத்தீங்கன்னா விஜய் யூஸ்வலா தான் BJP யை வெறுக்கிறதுங்கிறது it is அது ரொம்ப ஃபேஷனா போச்சு. அது எதுக்காக வெறுக்கிறீங்கன்னு ஒரு 4 கேள்வி கேட்டீங்கன்னா முதல் கேள்விக்கு அப்புறம் அவங்களால பதிலே சொல்ல முடியாது. என்ன காரணத்துக்காக வெறுக்கிறீங்க அப்படின்னா சிறுபான்மையினர் எதிர்ப்பு அப்படின்னு. சிறுபான்மையினர் வெறுப்புனா என்னென்ன விஷயத்துல, அதே விஷயத்துக்கு காங்கிரஸ்ல இல்லையா அப்படின்னு கேட்டா அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட பதில் வராது. பட் அது ஒரு ஃபேஷன் ஆஃப் the story, ஏன்னா அது ஒரு எஸ்டாப்ளிஷ் ஆன ஒரு விஷயமாகப்படுது. அடுத்தது பாத்தீங்கன்னா இதே வந்து DMK அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு இது, DMK வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது, அதனால அவங்களுக்கு எனக்கு பிடிக்காது அப்படின்னா, பாக்கி கட்சிகள்ல இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாக்கி பார்ட்டிஸ்லயும் அதே மாதிரி மைண்ட் செட்டோட இருக்கிறவங்க இருக்காங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் பதில் இருக்காது. எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு பிராண்ட் இருக்கிறதுனால, ஒரு லோக்சபானா ஆன்டி மோடி, அசம்பிளினா ஆன்டி DMK, இப்படியே எடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு டைம் அண்ட் டெஸ்டட் ஒரு ஃபார்முலா மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. சோ ஆனா அதுக்கப்புறம் அவர் சொன்னதுக்கு அப்புறம் விஜய வந்து இவங்க கூப்பிடுறதுக்கு அவசியமே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு ஒரு திமுகவை எதிர்த்து களமாடக்கூடிய பொசிஷன்ல இருக்கிறவங்க விஜய் இல்லைன்னா உங்களால வர முடியாதுன்னு நீங்களே ப்ரொஜெக்ட் பண்ணீங்கன்னா, நாளைக்கு விஜய் வரலன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் எந்த தைரியத்துல எந்த நம்பிக்கையோட போய் மக்களை நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க? You yourself project yourself. நீங்க உங்களையே நீங்க வந்து பலகீனமாக காட்டிக் கொள்வதன் மூலம் நாளைக்கு விஜய் வரலன்னு வச்சுக்கோங்க, அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அது ஒரு வீக்னஸாக பார்க்கப்படும். விஜயகாந்த் அப்படித்தானே பண்ணாங்க. 2016ல வந்து விஜயகாந்த் வருவார் அப்படிங்கிறத வந்து கருணாநிதி அவர்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார்.
பழம் நழுவி பாலில் விழுந்ததெல்லாம் கூட சொன்னாருன்னு நினைக்கிறேன் கருணாநிதி அவர்கள்.
பழம் பழுத்து இருக்கிறது, பாலில் விழ தயாராக இருக்கிறது அப்படின்னு சொன்னாரு.
பழம் நழுவி பாலில் விழுந்தது.
ஆமா, பட் அத கூட வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டேட்மெண்டா ஒரு ரித்மிக்கா சொல்லிட்டு போயிட்டாரு. He didn't show his desperation. அதுல கூட அந்த கவிநயம் இருந்ததே தவிர அதுக்கு மேல அவரோட டெஸ்பரேஷன் வந்து பாத்தீங்கன்னா அதை அர்த்தம் பண்ணிக்கலாமே தவிர இந்த மாதிரி ரொம்ப ஓப்பனா இல்லை. பட் இவங்க ரொம்ப ஓப்பனா பண்றாங்க, அது அவசியம் இல்லை. அது பண்ணாங்கன்னா அது இவங்களுக்கு தான் பாதகமாக முடியும்னு நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், அண்ணாமலை பாஜக தலைவரா இருந்த போது வீரியம் வந்து இப்ப அண்ணாமலை கிட்ட இல்ல அப்படின்றது ரொம்ப கிளியரா தெரியுது. அந்த விஷயத்துல பாஜக தப்பு பண்ணிருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அண்ணாமலை இந்த இடத்துல இருந்திருந்தா இதோட சுச்சுவேஷன் வேற, அண்ணாமலை வித் இபிஎஸ் இருந்திருந்தா சுச்சுவேஷன் வேறையா இருக்குமா? இல்ல நீங்க அதை எப்படி பாக்குறீங்க இந்த சீனை? Is Tamilnadu politics missing Annamalai?
இல்ல, நான் அப்படி பார்க்க மாட்டேன். See, I see in a different angle. ரெண்டு விஷயம் இருக்கு. திமுக அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததென்றால், எதிர்கட்சிகளுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்ததுன்னா, அது அதிமுக தனியாகவோ பாஜக தனியாகவோ இருந்து செய்ய முடியாது. ரெண்டு பேரும் இணைஞ்சாதான் திமுகங்கிற ஒரு கட்சியை வந்து ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற முடியும். காரணம், அவங்க கூட்டணியோட இருக்காங்க. தனித்தனியா இருந்தா கதையே இல்லை. திமுக ஒரு பக்கம் கூட்டணியோட இருக்கிற போது அதிமுக ஒரு பக்கமும் பாஜக ஒரு பக்கமும் இருந்தா அவங்களால திமுகவை அகற்ற முடியாது. பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது, பாஜகவுக்கு பிரதிநிதித்துவம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்றால் அவங்க தனியா நின்னா வர முடியாது. அது கிவன் சினாரியோ. நீங்க 8% வாங்க, 10% வாங்க, 15% வாங்க, முடியாது. அப்போ எம்எல்ஏஸ் கிடைக்கணும் அப்படின்னா they have to form an alliance. சரி, கட்சி வளர வேண்டாமா? ரொம்ப வேலிட் கொஸ்டின். வளர வேண்டும் அப்படின்னா அந்த வளர்ச்சிக்குண்டான அந்த கிரைட்டீரியா என்னங்கிறத அவங்க பிக்ஸ் பண்ணணும். நான் இத்தனை பர்சன்டேஜ் வாங்குவேன் அப்படிங்கிறது ஒரு வளர்ச்சி, இத்தனை எம்எல்ஏஸ் வாங்குவேன் அப்படிங்கிறது ஒரு வளர்ச்சி, இத்தனை எம்பிஸ் வாங்குவேன் அப்படிங்கிறது ஒரு வளர்ச்சி, இல்ல எல்லா டிஸ்ட்ரிக்ட்ஸ்லயும் பரவலாக இவ்வளவு பர்சன்டேஜ் வாங்குவேன் அப்படின்னு சொல்றது ஒரு வளர்ச்சி. வளர்ச்சிங்கிறது சும்மா ஒரு பொத்தாம் பொதுவா இருக்கக்கூடாது. வளர்ச்சிங்கிறது ஒரு ஸ்பெசிபிக்கா இருக்கும். அந்த தெளிவு பாஜக காரங்கள்ட்ட இருக்கா, இருந்ததா அப்படின்னா எனக்கு தெரியாது. I doubt. அது ஒரு பாயிண்ட்.